First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த தாக்குதலை பார்த்துருப்பீங்க. இது என்னென்னா பதில் தாக்குதல். நேற்று நம்ம போட்டிருந்தோம். முதல் முறையாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹமாஸ் இயக்கம் பாலஸ்தீனியத்திலிருந்து கிட்டத்தட்ட 5000 ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினதில் இஸ்ரேலில் கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறாங்க. டெத்து வந்து கிட்டத்தட்ட 500 தாண்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே தீக்காயம் பட்டு, இந்த குண்டுவெடிப்பு காயம் அப்படின்னா ஒரு சாதாரண காயமாக இருக்காது, லேசாக அங்கங்கே பட்டிருக்கு அப்படின்லாம் இருக்காது. எல்லாமே வந்து ஒரு தீ காயமாக தான் இருக்கும். அதனால் எத்தனை பேர் உயிர் பிழைப்பார்கள் அப்படின்றது ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரை கண்டிராத, இஸ்ரேல் கண்டிராத தாக்குதலாக இந்த தாக்குதல் கருதப்படுகிறது. இதற்கு முன்பு ஒரு முறை 10 வருடங்களுக்கு முன்பு, 7 வருடங்களுக்கு முன்பு நடந்த போர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 60 பேர் செத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நடக்குது. ஆனால் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் வந்து மிக பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கு. அதில் வந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த தாக்குதல் அப்படி நடத்தியிருக்காங்கல்ல, இப்போ இந்த தாக்குதல் இஸ்ரேல் மேல் நடத்தினா இஸ்ரேல் சும்மா இருக்கும்னு நினச்சாங்களா, இல்லை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் அது வந்து நமக்கான வெற்றி அப்படின்னு நினச்சாங்களா அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. பாலஸ்தீனியர்களுக்கு, குறிப்பாக இந்த ஹமாஸ் இயக்கத்தினருக்கு நன்றாக தெரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதலும் பயங்கரமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும், அதனால் நாம் உயிர் எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்லை அப்படின்ற ஒரு இதோட தான் இவர்கள் இந்த தாக்குதல் நடத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஹமாஸ் இயக்கம் ஒரு தீவிரவாத இயக்கமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவிரவாத இயக்கம்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு காரணம் என்னென்னா, அவர்கள் வந்து அங்கு நடந்த தேர்தல்களில் ஒரு முறை, ஒரு 10 வருடத்திற்கு முன்பு நடந்த தேர்தல்களில் வந்து என்னென்னா, அந்த நாட்டில் அதிக எம்பிக்களை பிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் எம்பின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்த முறையாக கடந்த 5 வருடத்துக்கு முன்பு என்னென்னா ஆட்சியே பிடித்திருக்கிறார்கள். ஹமாஸ் ஆட்சி நடந்திருக்கிறது அங்கே. அதற்கப்புறம் பல ஒப்பந்தங்களில் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த ஹமாஸ் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 80s ஆரம்பிக்கப்பட்டது, கிட்டத்தட்ட 84 அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து PLO அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் இருந்தது. அதோட மிகப்பெரிய தலைவர் தான் வந்து யார் அப்படின்னா யாசர் அராபத். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர். அவருக்கு பல முறை குறிவைத்தும் இஸ்ரேல் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர் மிகப்பெரிய ஒரு போராளி குழுக்களின் தலைவராக இருந்தார் என்பது வரலாறு சொல்கிறது. அவர் மறைவுக்கு பிறகு, அவர் இருக்கும் போதே வந்து இந்த ஹமாஸ் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் ஹமாஸோட கொள்கை வந்து தீவிரமான கொள்கை. அவர்களுடைய ஒரே கொள்கை என்னென்னா இஸ்ரேலை நிர்மூலமாக்குவது, யூதர்களை அழிப்பது. இதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு கொள்கைகளில் ஒன்று. முக்கிய பிரதான கொள்கை அதுதான். இதுதான் வந்து யாரோட கொள்கை அப்படின்னு பார்த்தா அந்த ஹமாஸ் என்கிற இயக்கத்தோட கொள்கை. அந்த இயக்கம் வந்து தீவிரவாத இயக்கம்னு சொல்ல முடியாது, அது ஆளும் கட்சியாகவும் இருந்திருக்கிறது பாலஸ்தீனியத்தில். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தங்கள் என்னென்னா இந்த தீவிரத்தை குறைத்து, அதாவது எப்படின்னா இஸ்ரேலை அழிக்கணும், யூதர்களை டோட்டலாக அழிக்கணும் அப்படின்றதுலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்தது. அது ஒரு காலகட்டம். அதற்கப்புறம் மீண்டும் வந்து ஒரு போர் நடந்தது, ஒரு 6 நாள் போர், 3 நாள் போர்லாம் நடந்தது. அப்போது காசா பகுதி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. இவர்களும் ராக்கெட்டை விட்டாங்க. அவர்கள் வந்து அந்த அயன் டோம் அப்படின்ற ஒரு டெக்னாலஜிக்கல் ஒரு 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 ஷீல்டை வச்சு என்ன பண்ணாங்கன்னா இவர்கள் தாக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் வானத்திலே அழிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ என்ன ஆச்சு திடீர்னு இந்த தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்குதா, இப்போ அதாவது இந்த முதல் முறையாக நடக்குதா, இந்த 10 வருஷத்துக்கு நடந்ததா, இந்த 20 வருஷத்துக்கு நடக்குதா, இந்த 50 வருடங்கள் நடக்குதான்னா இல்லை. இப்போ நம்ம இப்போ வரலாறுக்கு போவோம். ஏன்னா வரலாறு தான் நம்ம சொல்லியிருக்கோம். முதல்ல வந்து அதற்கு முன்னாடி என்னென்னா, இந்த ஹமாஸ் தாக்குதல் நேற்று நடத்துனது இல்லையா, ஹமாஸ் தாக்குதல் நடத்துறதுக்கு பதிலடியாக நேற்று நள்ளிரவே ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதல்களை தொடுத்திருக்கிறது காசா மீது. அதாவது வந்து இஸ்ரேலில் இது அந்த இஸ்ரேலில் ஒரு பகுதி, அதாவது ஜோர்டான் பக்கத்தில் இருக்கிறது வந்து வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு துண்டு பகுதி. இந்த பக்கம் வந்து காசா அப்படின்றது வந்து சவுத் சைடில் இருக்குது. ஸோ வந்து இந்த ரெண்டு பகுதியும் தனித்தனியாக இருக்கும், நடுவில் இஸ்ரேல் இருக்கும். அதை நான் மேப்பை போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படின்னா ஒரு பக்கம் சிரியா, ஒரு பக்கம் வந்து அதாவது ஒரு பக்கம் எகிப்து இருக்குது. எகிப்தை ஒட்டி தான் வந்து இந்த காசா அப்படின்ற பகுதி இருக்குது. அப்போ சுற்றிலும் பார்த்திங்கன்னா இஸ்ரேலை சுற்றிலும் எல்லாமே முஸ்லீம் கண்ட்ரிஸ். ஒரு பக்கம் ஜோர்டான், ஒரு பக்கம் வந்து சிரியா, ஒரு பக்கம் நம்ம எகிப்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி சுற்றிலும் முஸ்லீம் கண்ட்ரி இருக்குது, நடுவில் தான் இந்த இஸ்ரேல் இருக்குது. ஸோ இங்கே என்ன தான் பிரச்சனை, எதுக்காக இந்த தாக்குதல் நடக்குது, காலங்காலமாக சண்டைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கு முடிவே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக எனக்கு தெரிந்து நான் படித்தவரை வரலாறு தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சண்டை இன்னைக்கு நேற்று நடந்ததும் இல்லை, இன்னைக்கு இன்று நாளை ஓய போகிறதும் கிடையாது அப்படின்னு. ஸோ அப்போ வந்து இது வந்து இன்று நேற்று பிரச்சனை இல்லை அப்படின்னு வரலாற்றை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா 3000 வருடங்கள் பழமையானது இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எப்படின்னா, அதாவது வரலாறு வந்து மித்து கிடையாது. வரலாறுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூதர்கள் அப்படின்றவர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு 3000 வருஷம் வரலாறு இருக்குது. அவர்களுடைய மதம் வந்து யூத மதம், அவருடைய வந்து புனித நூல் வந்து தோரா. இந்த தோரா எப்படி வந்தது அப்படின்றதுலேருந்து பார்த்தா தான் இன்றைக்கி நடந்த இந்த 3000 வருஷத்துக்கு அப்புறம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய, தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சண்டையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த தோரா வந்து யாருன்னா மோசஸ் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோசஸ்க்கு இறைவன் அருளியது.
மோசஸுக்கு இறைவன் அருளியது அதுதான் வந்து தோரா. அதாவது இறைவன் வந்து மோசஸ் என்பவருக்கு அருளியதாக சொல்லப்படுறது தான் அவருடைய புனித நூல் தோரா. ஸோ இப்போ நீங்கள் வந்து 2000 வருடங்களுக்கு முன்பு, அதாவது இயேசு பிறப்பதற்கு முன்பு இவர்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய மதம் தோன்றவில்லை, கிறிஸ்தவ மதமும் தோன்றாத காலத்தில் எகிப்து மன்னர்கள் வந்து இவர்களை ஒட்டுமொத்தமாக, யார் இந்த யூதர்களை ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டிலேருந்தே டோட்டலாக வயதானவர்கள் சின்ன பிள்ளைலேருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் அவர்களிடத்தில் அடைத்து கொத்தடிமைகளாக வைத்திருந்ததாக வரலாறு சொல்லுது. அதற்கு ஏன் கேட்டீங்க அப்படின்னா, இவர்களுடைய மத வழிபாட்டுடைய அந்த ஸ்டைல் இருக்குல்ல, இது வந்து பலரை அவர்களுக்கு எதிரியாக்கிவிடும். ஏன்னா மத தீவிரமாக மதத்தை பற்று கொண்டவர்கள் அவர்கள். வந்து அது பார்த்திங்கன்னா அது இப்போ உலகத்தில் மித்த யூதர்களை தவிர யாருமே இவர்களோட சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழல். இதனால தான் இவர்கள் மென்டாலிட்டினால தான் பார்த்திங்கன்னா உலகம் பூரா இவர்கள் அடி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். உலகம் பூரா இன்றும் பரவி இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து இஸ்ரேல் வந்து தனி நாடாக ஆன போதிலும் அந்த நாட்டில் எவ்வளோ பேர் யூதர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒட்டுமொத்தமாக உலகத்தில் 100 யூதர்கள் இருக்காங்கன்னா அதில் 45 பேர் தான் அந்த தாய் நாடு என்று சொல்ல போகக்கூடிய அவர்கள் சொந்த நாட்டிலே இருக்காங்க. மீதி வந்து 55% வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்காங்க, பிரிட்டனில் இருக்காங்க, பிரான்ஸில் இருக்காங்க, ஜெர்மனில் மிக அதிகமாக இருந்தார்கள். இவர்கள் ஜெர்மனில் போய் வேலையை காட்டினது, அதாவது அந்த சுதந்திர இஸ்ரேல் கிடைப்பதற்கு முன்பு 1948க்கு முன்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் உலகப் போர் அப்புறம் ரெண்டாம் உலகப் போர்லாம் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் இவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக ஜெர்மனில் இருந்தார்கள். இவர்கள்னாலேயே ஜெர்மனுக்கு தலைவலி. இவர்கள் வந்து இந்த நரி வேலையை பார்த்துட்டே இருப்பாங்கன்றதுனால தான் இவர்கள் வந்து லட்சக்கணக்கானவர்களை ஹிட்லருடைய மெயின் அஜெண்டாவே என்னென்னா, யூதர் ஒருத்தர் கூட இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடாதுன்றது தான். அதனால் ஜெர்மனில் யூதர்களை தேடி தேடி அழித்தார் ஹிட்லர் அப்படின்னு நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். ஸோ இவர்கள் எங்கே போனாலும் பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ இன்டர்நெட் இல்லை, காலம் காலமாக, அதாவது இஸ்லாம் தோன்றிய காலத்துக்கு முன்பும் இவர்கள் கிறிஸ்தவர் தோன்றிய காலத்துக்கு முன்பும் இருக்குது. ஏன் கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவ மதம் வருவதற்கு முன்பாகவே இவர்கள் தீவிரம் காட்டியதன் விளைவாகத்தான் இயேசுநாதர் வந்தார். அவர் வந்து சமூக நீதி அது இதுன்னு சொல்லி பேசினதுனால அவர்களை கொன்றதும் இந்த யூதர்கள் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா வரலாற்றில் கிறிஸ்தவர்கள் எல்லாமே தெரியும். ஸோ இவர்கள் பிரச்சனை இன்று நேற்று அல்ல, 2000 வருடத்திற்கு முன்பிருந்தே வந்து இவர்களால் பலருக்கும் பிரச்சனை. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர்களுடைய மன்னர்கள் இருக்காங்கல்ல, இவர்கள் மன்னர்கள் அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தாலும் இந்த பூசாரிகள் கூட இருக்காங்க பாருங்க, அந்த அதாவது மத போதகர்களும் அந்த மதவாதிகள், இவங்க தான் மன்னரை இயக்குவாங்க. அவரை தாண்டி மன்னர் போனால் மன்னரை காலி பண்ணி விட்டுருவாங்க. இதுதான் இவர்களுடைய அடிப்படை. இவர்கள் வந்து மதம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து யாரையும் வந்து நிம்மதியாக விட மாட்டாங்க. இவர்கள் மதம் சார்ந்தவங்க மட்டும்தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு போக்கு இப்போ இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார். அதற்கப்புறம் இஸ்லாம் தோன்றியதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முகமது நபிகள் இருக்கும்போது இவர்களை பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் இவர்கள்ட்ட பகச்சிக்கவும் இல்லை, இவரை வந்து ரொம்ப மோசமாக நடத்தவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு அப்படியே ஒரு இதாகவே போயிட்டார் முகமது நபிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் என்ன இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதில் முக்கியமாக இன்று வரை வந்து பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மதத்திற்கும் புனித தலமாக கருதப்படுவது ஜெருசலேம். அதாவது இயேசுநாதர் பிறந்த இடம் ஜெருசலேம். முகமது நபிகளுக்கும் அங்கேயும் தொடர்பு இருந்திருக்கு, வியாபார தொடர்பு இருந்திருக்கு, அவர் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதே நேரத்தில் இஸ்லாமியர்களின் இரண்டாவது புனித தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் அக்ஸான்னு ஒரு மசூதி. அது எங்கே இருக்குன்னா அதுவும் ஜெருசலேத்தில் இருக்குது. அதே மாதிரி சுவர் அப்படின்றாங்க, கடவுளின் சுவர் அப்படின்வாங்க, கடவுளின் கோவில் அப்படின்றாங்க. அந்த கோவில் வந்து 2000 வருடங்களுக்கு முன்பே இடிக்கப்பட்டு விட்டது, யூதர்களோட கோயில். அதோட சுவர் மட்டும் இன்றைக்கும் இருக்கிறது. அதில் முட்டி முட்டி தான் வழிபாடு நடத்துவாங்க அவங்க. ஸோ அதுவும் அவர்களுடைய புனித இடமான அந்த கடவுளின் சுவரும் அங்கே தான் இருக்குது. அப்போ இந்த மூன்று மதங்கள் உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இவர்களுடைய புனித தலம் அங்கே இருக்கிறது. இது ஒரே இடத்துல இருக்குது, அதுதான் முக்கியம். அந்த அந்த கடவுளின் சுவர் இருக்கு இல்லையா, யூதர்களோட சுவர், அதை ஒட்டி தான் வந்து அல் அக்ஸா மாஸ்க் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் தான் வந்து கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு தலம் இருக்குது. கன்னி மேரியோடைய ஒரு கோவிலும் அங்கே இருக்குது. சரியா? அப்போ இந்த மூன்று மதத்தினருக்கும் இது புனித தலமாக இருக்குது. இதுதான் இதில் ஒரு பெரிய எப்போவுமே ஒரு ஃபயராகவே இருக்கும் அந்த இடம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதனால் இந்த மூவருமே தங்களுக்கான இடம் இது அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுவதால் தான் இந்த பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே 2000 வருடங்கள் 1000 வருடங்களை தாண்டி போன நூற்றாண்டில் மிகப்பெரிய, அதாவது சிலுவை போர் நடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை. அப்போ யூதர்கள் வந்து அதில் இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய போர் வருஷக்கணக்காக நடந்துக்கிட்டே இருந்தது. பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் அதில். அதுக்கப்புறம் அது அடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான போர் வந்து இது இவர்களுடைய சொந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்கள் இடத்த வந்து நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க. அவர்கள் வந்து என்னென்னா அந்த வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வரலாறு. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் இன்னொரு இதில். எப்படி இந்த நாட்டை அவர்கள் பிடித்தார்கள், எப்படி அவர்கள் வந்து சுதந்திர நாடாக தனி நாடாக அதை அறிவித்தார்கள் அப்படின்றதுக்கு அதுக்கு பிரிட்டன் ஒரு முக்கிய காரணம். பிரிட்டன் தான் இவர்களுக்கு இஸ்ரேல் அப்படின்ற தனி நாடு அமைவதற்கு 1948 அமைவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இந்த நாடு அமைந்த உடனேயே அது ஏன் வந்து இஸ்ரேல் இவ்வளவு தூரத்துக்கு வந்து துள்ளி குதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அமெரிக்கா, ரஷ்யா, அதுக்கப்புறம் பிரிட்டன், இந்த மூன்று நாடும் அவர்களுக்கு இஸ்ரேலை அங்கீகரித்து விட்டார்கள். சரிங்களா? ஸோ அப்படியான சூழல் இருந்ததுனால அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய ஒரு நாடாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ அமெரிக்காலையும் சரி பிரிட்டன்லேயும் சரி கீ பர்சன்ஸ், அதாவது அந்த நாட்டையே கவுத்திடுவாங்க. அந்த மாதிரியான சயின்டிஸ்ட்டும் சரி பிஸ்னஸ் மேனும் சரி அரசியல்வாதிகளும் யார் இருக்காங்க அப்படின்னா யூதர்கள் தான் இருக்காங்க. அமெரிக்காவே யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது யூதர்களுக்கு முழு சப்போர்ட்டை வந்து எந்த அமெரிக்க அரசு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தொடர்ந்து அந்த ஆட்சியில் நீடிக்க முடியாதுன்ற நிலைமை அங்கே. அதே மாதிரி வந்து பிரிட்டனே ஒரு மறைமுக கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது வந்து யூதர்கள் தான். அதனால் வந்து பிரிட்டனும் சப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற சூழல். எனவே தான் நேற்று நடந்த தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக பிரிட்டனாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், இல்லை யூஎஸ்ஸாக இருக்கட்டும், உடனடியாக இஸ்ரேலியர்களுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் உடனடியாக அவர்கள் ஆதரவை தெரிவித்தார்கள். இது இன்றைக்கு நேற்று நடந்த சண்டையில் இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷமாக அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது இன்றைக்கு நாளைக்கு நிற்குமா அப்படின்னா நிற்காது. இந்த போர் வந்து இன்னும் ஒரு 6-7 நாள் 10 நாள் வரைக்கும் நீடிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைன்னு ஒரு வடையை சுட்டு நிறுத்துவாங்க. நிறுத்தினா கூட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்டைனில் குறிப்பாக இந்த காசா பகுதியில் பல கட்டடத்தை அடித்து நொறுக்கிடுவாங்க. எல்லாத்தையும் அடியோட பேர்த்து எடுத்து விடுவார்கள். அந்த காட்சியை நான் போடுறேன். இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த காட்சியை நான் போடுறேன், அதை பாருங்கள். இப்படி தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டிருப்பதனால இந்த போர் வந்து ஒரு சில ஆயிரம் பேர்களை பழி வாங்கிட்டு பல ஆயிரம் கட்டடங்களை தரைமட்டமாக்கி பல ஆயிரம் மக்களை பல லட்சம் மக்களை தெருவில் கொண்டு வந்து இறக்கி விட்டு தான் நிற்கும் அப்படின்னு இந்த ஒரு 10 நாள் நிற்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது இப்போதைக்கு இந்த போர் முடியுமா? பாலஸ்டைனுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த போர் முடியுமானா நிச்சயம் முடியாது. மனித இனம் எப்போது வரைக்கும் உயிரோடு கடைசி மனிதன் இருக்கிறாரோ அந்த நாள் வரை பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இந்த சண்டை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது காலங்காலமாக ஏற்கனவே 2500 வருஷமாக நடந்துகிட்டு இருந்தது, இப்பயும் இனியும் அது தொடரும் அப்படின்ற மாதிரியான சூழல் தான் இருக்குது. இருந்த போதிலும் இவ்வளவு மனித உயிர்கள், அது வந்து பாலஸ்தீனியர்களாக இருந்தாலும் சரி இஸ்ரேலியர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அப்பாவி பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய உயிரிழப்பு அப்படின்றது நிச்சயமாக யாரும் ஏற்க மாட்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஆனால் வந்து இஸ்ரேலுக்கு இந்த காலகட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. அதே மாதிரி பதிலடியாக அவர்கள நடத்தும் அந்த மனிதாபிமானமற்ற தாக்குதலில் பார்த்திங்கன்னா பல பொதுமக்கள் இப்போயே பார்த்தீங்க அப்படின்னா காசா பகுதியில் 230 பேர் நேற்று நைட்டு மட்டும் செத்து போயிட்டாங்க. இந்த பில்டிங் நீங்கள் வெடிக்கிறப்போ பார்த்தீங்களா, அந்த பில்டிங் அந்த பக்கத்தில் இருந்தவங்க 230 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவரை ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் காசா பகுதியில் அப்படின்னு அஞ்சப்படுகிறது. எது எப்படியோ இந்த போரெல்லாம் வந்து இப்போதைக்கு நிற்குமா அப்படின்னா இது கொள்கை ரீதியான ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது இருவருக்கும். இது எப்போது நிற்கும் என்பது இறைவனுக்கே வெளிச்சம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.